தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகள்.
உள்ளே ஒருத்தன் இருக்கான் நமக்குள்ள. இப்போ நமக்கெல்லாம் யாருன்னா ஒவ்வொருத்தரும் மூணு பேர். இப்போ என்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா அது ஒருத்தன், என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஒரு மனுஷன். நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாத எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான், அவன் மூணாவது மனுஷன். அந்த மூன்றாவது மனுஷனை அடையாளம் கண்டுபிடிக்கிற முயற்சி முயற்சி தான் இந்த அகத்தாய்வு, இந்த பயிற்சிகள்லாம். இப்போ ஸ்டாலின் வந்து இருக்காரு மேயர், மெட்ராஸ் மேயர். அவர் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக திருநெல்வேலி பக்கத்துல இருந்து நிறைய பேர் வந்துருந்தாங்க ஒரு தரம், ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. எல்லாரும் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு திரும்பி போறாங்க. திண்டிவனத்துக்கு பக்கத்துல ஒரு அந்த இளைஞர் அணி, திமுக இளைஞர் அணி வேன் கவுந்துட்டுது. நாலஞ்சு பேர் செத்து போட்டாங்க ஆக்சிடென்ட்ல. சில பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நடந்தது. எல்லாம் இடிச்சவன் ஓடி போட்டான், அந்த நமக்கு எதுக்கு வம்புன்னு. அதுக்கப்புறம் வர்றவங்களும் திரும்பி பார்க்கல, இது நம்ம கோர்ட்டுக்கு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. விடிய காலம் வந்து அந்த திண்டிவனத்துல இருந்த இளைஞர்கள் சில பேர் ஓடி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து டீ குடிக்க வந்தவங்க. பார்த்தா ரோட்டில் கிடக்கு வேன் கவுந்து கிடக்கு, திமுக கொடி பறக்குது. உள்ள சில பேர் செத்து கிடக்குறாங்க, சில பேர் சா சாவறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் டீ குடிக்க வந்த பசங்க ஓடி போய் அவங்கள பார்த்து உடனே அவங்கள பிடிச்சி இழுத்து காப்பாற்றி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவங்களுக்கு வேண்டிய வைத்திய வசதியெல்லாம் பண்ணி கொடுத்து குடும்பத்திலேருந்து எல்லாம் குணம் கொடுத்து அப்புறம் அவங்க ஊருக்கு தந்தி கொடுத்து எல்லாரையும் வரவழைச்சி பரிபூர்ணமாக குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் அந்த இளைஞர்கள் துணையாக இருந்தாங்களாம். இதில் என்ன விஷயம்னா, அந்த கவிழ்ந்த அடிபட்டவன் பூரா திமுக இளைஞரணி, அதை காப்பாத்தினவங்க பூரா அதிமுக இளைஞரணி. இதுதான் அந்த மூணாவது மனுஷன். மதவாதிகளுக்குள்ளேயும் இருக்கிறான், அரசியல்வாதிக்குள்ளேயும் இருக்கிறான், விவரம் தெரியாத ஒரு ஆட்டோ டிரைவர் உள்ளேயும் இருக்கிறான். அவனுக்கெல்லாம் அப்பப்போ வெளியில வரான். நாம நிரந்தரமா வெளியில கொண்டு வரணும். தீவிரவாதிக்கு உள்ளேயும் அந்த மூ மூணாவது மனுஷன். இப்போ இந்த இதுல மதுரையில இமாம் அலி, ஐதர் அலின்னு ரெண்டு தீவிரவாதிகள் போலீஸையே சுட்டுவிட்டு ஓடி வந்தாங்க. போலீஸ்காரர் செத்து போட்டாரு. தப்பிக்கிறதுக்காக உயிருக்கு பயந்து ஓடி வராங்க, பின்னாடி துப்பாக்கியோட ஓடி வருது போலீஸ். அப்போ அந்த பைபாஸ் ரோடு வழியா வராங்க. வர்றப்ப அப்பதான் ஸ்கூல் விட்டு சின்ன குழந்தைகள்லாம் தள்ளாடி தள்ளாடி முதுகுல பொசம் மூட்டி விட்டு வெளியில வந்திருக்கு. ஸ்கூல் விடுற நேரம் இவன் துப்பாக்கியால துரத்திட்டு போறாங்க ரெண்டு தீவிரவாதிகளை. அப்ப இந்த பரபரப்புல ரெண்டு பிள்ளைங்க தடுமாறி கீழே வந்துட்டுதான். அப்ப அந்த உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கிற அந்த தீவிரவாதிகள் இமாம் அலியும் ஐதர் அலியும் இந்த கீழே விழுந்த குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் ஓரத்துல வச்சுட்டு அப்புறம் ஓடினான். அதுதான் மூணாவது மனுஷன். இந்த மூன்றாவது மனிதனை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இங்க நாம் அதுக்காக தான் இந்த இவ்வளவு முயற்சியெல்லாம் நடக்கிறது. நமக்குள்ள ஒருத்தன் இருக்கிற அந்த மூன்றாவது மனிதனை அடையாளம் கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வரணும். அப்பதான் அதை கண்டுபிடிச்சிட்டா உலகம் இன்பமயமா இருக்குங்கிறது தான் இது. வேற கடவுள் அங்க இங்க தேடிட்டு இருக்காது. உள்ளே இருக்கிற அவன் தான் கடவுள். உள்ளே இருக்கிறான் பாருங்க அந்த மூணாவது மனுஷன், அவன் தான் கடவுள். ஒரு ஊர்ல ஒரு சித்தர் இருந்தார், சூஃபி சித்தர். அவர் ஞானம் பெற்ற ஒரு சித்தர். ஒரு நாள் அந்த நாட்டு மன்னன் அவரை பார்க்கறதுக்காக வந்தான். என்ன வேணும் உனக்குன்னு கேட்டார். நான் கடவுளை பார்க்கணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னா அவன். சித்தர் கொஞ்சம் யோசனை பண்ணார். சரி போயிட்டு நாளைக்கு வான்னார். அதே மாதிரி மன்னன் போயிட்டு அடுத்த நாள் வந்தான்.
இங்கே நீ என்னோட ஒரு வாரம் தங்கியிருக்க வேண்டியிருக்கும்னார். சரின்னா ஒரு பிச்சை பாத்திரத்தை தூக்கி கையில் கொடுத்தார். அவனுக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் வாங்கிட்டான். வாங்கிட்டு இதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். இதை ஒன்றும் செய்ய வேணாம், இதை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு போ, வீடு வீடாக பிச்சை எடுத்துக்கிட்டு வா. அப்படி வந்த பிறகுதான் உனக்கு சாப்பாடும் ஓய்வும் கிடைக்கும். ஒரு வாரம் இப்படி செய், அதுக்கப்புறம் எட்டாவது நாள் நாம் கடவுளை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னார். இப்படி இவர் சொன்னதை கேட்டதும் அந்த அரசனுக்கு அதிர்ச்சி ஆயிட்டுது. ஒரு மாதிரி ஆயிட்டான். தன்னுடைய சொந்த நாட்டில் சொந்த குடிமக்கள் கிட்ட போய் பிச்சை எடுக்கிறதா அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தான். அதுக்கப்புறம் மெதுவா அவன் அந்த சித்தரை பார்த்தான். ஐயா, சொந்த நாட்டிலேயே பிச்சை எடுக்கிறதுன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வெக்கமா இருக்கு. நான் வேணும்னா வெளி தேசத்துல எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கவா அப்படின்னு கேட்டான். இதுக்கு அந்த சித்தர் ஒரு சம்மதிக்கலை. இதை பாரு, உன்னால பிச்சை எடுக்க முடியலன்னா பேசாம திரும்பி அரண்மனைக்கே போயிடு, அதுக்கப்புறம் கடவுளை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு என்னை தேடிட்டு வரக்கூடாது அப்படின்னு விட்டார். மன்னன் தயங்கினான். இருந்தாலும் மனசை சரி பண்ணிட்டு சம்மதிச்சான். சரிங்க, ஒரு வாரம் இங்க தங்குறேன், நீங்க சொல்றது மாதிரி பக்கத்து கிராமங்களுக்கு போறேன், வீடு வீடா பிச்சை எடுக்கிறேன், வர்றேன் அப்படின்னா. ஒரு வாரம் தெரு தெருவா பிச்சை பாத்திரத்தோட அலைஞ்சான். சொந்த ஊர்ல சொந்த குடிமக்கள் கிட்ட பிச்சை எடுத்தான். ஏழு நாள் முடிஞ்சுது. எட்டாவது நாள் அந்த சித்தர் மன்னனை கூப்பிட்டார். இப்படி வான்னார். வந்தான். இனிமே நீ கடவுளை பத்தி என்கிட்ட கேட்கலாம்னார். இனிமே கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை சுவாமின்னா இவன். ஒரு வார காலம் பிச்சை எடுத்த பிறகுதான் கடவுளை காண முடியும் அப்படின்னு நான் கனவு கூட காணவில்லைன்னா. அப்படின்னா நீ பிச்சை எடுத்த காலத்துல அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்டார் அவரு. சுவாமி, ஒரு வார காலம் பிச்சை எடுத்ததுல என்னுடைய ஆணவம் அழிஞ்சுட்டுது. அது இப்போ இருக்கிற இடமே தெரியல, இப்போ அதை காணவே காணோம். பிச்சைக்காரனா இருந்தப்போ பெற்றதை மன்னனாக இருக்கும்போது பெற முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மன்னன். அடக்கம் பிறந்தவுடன் தெய்வீக கதவுகள் திறந்து கொள்ளுகின்றன அப்படிங்கிறார் ஓஷோ. ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருந்தது. ரொம்ப பழைய கோயில். உள்ள போறதுக்கே பயமா இருக்கும், எந்த நேரத்துல இடிஞ்சு விழுந்துருமோ அப்படிங்கிற பயம். அப்படி இருந்ததுனால யாரும் துணிஞ்சு சாமி கும்பிடுறதுக்கு அங்க போறதில்லை. கோயிலுக்கு வர்ற கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுட்டுது. கோயில் நிர்வாகிகள் எல்லாரும் கூடி உக்காந்து பேசினாங்க. என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணாங்க. எந்த இடம் மோசமா இருக்கோ அந்த இடத்த பழுது பார்த்தாங்க. அங்கங்க வர்ணத்தை பூசி கொஞ்சம் அழகுபடுத்தி பார்த்தாங்க. ஏதோ இந்த ஊர்ல கோயில்னு ஒன்று இருக்கு, அது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படிலாம் பண்ணாங்க.
இருந்தாலும் கோவில் இருக்கிற நிலைமை மக்களுக்கு தெரியும். அதனால் அங்கே வர்றது குறைச்சிக்கிட்டாங்க அவங்க. ஒரு கட்டத்தில் யாருமே வர்றதில்லை, நிலைமை அந்த அளவுக்கு ஆயிட்டுது. மறுபடியும் கோவில் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் கூட கோயிலுக்கு உள்ளே நடக்கலை, இடிஞ்சு விழுந்துருமோங்கிற பயம். அதனால் வெளியில தான் உட்காந்து கூட்டத்தை நடத்தினாங்க. ஏன்னா உள்ளே போகிறதுக்கு அவங்களுக்கும் துணிச்சல் கிடையாது. எந்த நேரமும் விழுந்துரும் போல இருந்தது அது. அது வழியாக போகிறவங்க கூட வேகமாக அந்த இடத்த கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. கோவில் நிர்வாகிகள் வெளியில் உட்காந்து கூட்டம் போட்டாங்க இல்லையா, அந்த கூட்டத்தில் நாலு தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. அது என்ன நாலு தீர்மானம்னா, முதல் தீர்மானம், இந்த கோவிலை இடிப்பது அப்படிங்கிற முடிவை இந்த கமிட்டி மிகவும் வருத்தத்துடன் ஏற்றுக்கொள்ளுகிறது அப்படின்னு நிறைவேற்றினாங்க. இதுக்கு பதிலாக இன்னொரு கோவிலை உடனடியாக கட்டி முடிச்சுடணுங்கிறது ரெண்டாவது தீர்மானம். மூணாவது தீர்மானம் என்ன தெரியுமா? பழைய கோவிலின் கதவுகள், அதிலிருந்து பிரித்து எடுக்கிற செங்கல், இதையே புது கோவில் கட்டுவதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. பழைய கோவில் இருந்த மாதிரியே அதே வடிவத்தில் புது கோவிலையும் கட்ட வேண்டியது. பழைய கோவிலின் அஸ்திவாரத்தை அப்படியே வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே நாம் கோயிலை கட்டிக்க வேண்டியது. இதுதான் மூணாவது தீர்மானம். இதையும் கமிட்டி முழு மனசோட ஏற்றுக்கிட்டது. இது வரைக்கும் சரி. இப்போ அந்த கமிட்டி நாலாவதாக ஒரு முக்கியமான தீர்மானத்தை கொண்டுகிட்டு வந்து அதையும் ஏகமனதாக நிறைவேற்றி விட்டுது. அது என்ன தீர்மானம்னா, புதிய கோவில் கட்டி முடிக்கிற வரைக்கும் பழைய கோவிலை இடிக்கிறதில்லை அப்படிங்கிற தீர்மானம். எப்படி இருக்குது பாருங்க இது. பழசை இடிக்காத வரையில அதே இடத்துல புதுசாக எப்படி கட்ட முடியும்? பல விஷயங்கள்ல நாம நடந்துக்கிற முறையும் இப்படி தான் இருக்குதான். இந்த காலத்துல ஒருத்தர் ஒரு நீச்சல் குளத்துல நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறார். காவலுக்கு இருந்தவர் அதை கவனிச்சுட்டார். கரையிலேருந்து சத்தம் போட்டாராம், இதோ பாருங்க, இங்க ராத்திரி எட்டு மணிக்கு மேல நீச்சல் அடிக்கிறது சட்டப்படி குற்றம், அதுக்கு அனுமதி கிடையாது, தெரியாதா உங்களுக்கு அப்படின்னாராம். இதுக்கு அவரு, ஐயையோ நான் நீச்சல் அடிக்க வந்தவன் இல்லைங்க, சும்மா சுத்தி பார்க்க வந்தவன், தடுமாறி குளத்துல விழுந்துட்டேன், நீச்சல் தெரியாது, அதனால தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கத்துனாராம். கரையில இருந்தவர் பார்த்தார், ஓ அப்படின்னா சரி, அதுக்கு ஒன்றும் தடை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டாராம்.
இன்னைக்கு நூத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே நேரம் என்ன நடந்தது? நூத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி போடுவோம், இதே தேதி, இதே மாசம், இதே நாள். என்ன இந்த நேரம் இவர் விவேகானந்தர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, தரையில ஒரு விரிச்ச படுக்கையில படுத்திருக்கிறார். ஒரு ஒரு சீடர் அவர் தலைக்கு விசிற விசிறியால விசிறிட்டு இருக்கிறார். அதாவது அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி நாள். அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, காலையில விடிய காலம் எழுந்திருச்சு எழுந்திருச்சு அந்த பூஜை அறைக்குள்ள போனாராம். தன்னுடைய பூஜை அறைக்குள்ள போய் கதவு ஜன்னல்லாம் சாத்திக்கிட்டார். மூணு மணி நேரம் தியானத்துல இருந்திருக்கிறார். தியானத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில ஒரு வா ஒரு கொஞ்ச தூரம் அப்படியே தோட்டத்துல உலாவி விட்டு வந்திருக்கிறார். வழக்கமா வந்து அவர் எப்போதும் தனியா தான் உட்கார்ந்து சாப்பிடுறதா அந்த பூஜை அறையில எப்போதும். அன்னைக்குன்னு பார்த்து அந்த ராமகிருஷ்ணருடைய சீடர்கள் தன்னுடைய சீடர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அந்த சீடர்களோட சேர்ந்து சாப்பிட்டு இருக்கிறார்.
அன்னைக்கு காலையில. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா நடந்திருக்கு அன்னைக்கு. அதுக்கு பிறகு மத்தியானம் ஒரு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் இந்த வடமொழி பிரம்மச்சாரிகளுக்கு பிரம்மச்சாரிகளுக்கு வந்து வடமொழியில இலக்கண பாடம் நடத்தி இருக்கிறார். மத்தியானம் ஒரு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் அதெல்லாம் ஒழுங்கா நடந்திருக்குது. அதுக்கப்புறம் சாயந்தரம் பூஜைக்கு மணி அடிச்சிருக்கிறாங்க. மணி அடிச்ச உடனே கிடுகிடுன்னு உள்ள போயிருக்கிறார். போய் அங்க தியானம் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணிருக்கிறார். தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தரையில விரிச்ச விரிப்புல படுத்திருக்கிறார். படுத்துட்டு ஒரு சீடரை கூப்பிட்டு ஒரு விசிறி மட்டன் தான் கொண்டுகிட்டு வா அப்படின்னு கொண்டுட்டு வந்தார். தலை பக்கம் விசிறுன்னு இருக்கார். படுத்ததும் தலை பக்கம் விசிறிக்கிட்டு இருக்கிறார். அந்த சீடர் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார் என்னன்னு. இவர் அவர் பாட்டுக்கு சுகமா படுத்திருக்கிறார். ஒரு கட்டத்துல லேசா அந்த கை மட்டும் லேசா அப்படி நடுங்கினது மாதிரி தெரிஞ்சுதான். அடுத்தது ஒரு ரெண்டு தடவை மூச்சை நல்லா இழுத்து விட்டது மாதிரி தெரிஞ்சிருக்குது. அவ்வளவுதான், அந்த ஆன்மா பிரிஞ்சுட்டுது. இதுதான் அங்க நடந்ததுன்னு சொல்லி ஒரு சம்பவம் அந்த மடத்துல கேள்விப்பட்டேன். ஆனா இது அப்ப வந்து அவர் முப்பத்தி ஒன்பது வயசு அஞ்சு மாசம் இருபத்தி நாலு நாள் அன்னைக்கு. அந்த இறந்த நேரம் வந்து ஒன்பது மணின்னு நான் அங்க கேள்விப்பட்டேன். அப்புறம் சார் சொன்னாரு அது எட்டு மணி அப்படின்னு சொல்லி இப்ப இங்க சொன்னார். அது இப்படி இந்த வரலாற்று குறிப்புகள்ல சில நேர குறிப்பு எது சரி எது தவறுங்கிறது நமக்கு தெரியல. இது கேள்விப்பட்டது அந்த கடைசி நாள் அவருடைய வாழ்க்கை அப்படிதான் முடிஞ்சது அப்படிங்கிறது தான் நான் பார்த்துட்டு வந்தது. அப்படி சொன்னது மாதிரி அந்த ஆன்மீகம்ங்கிறது வெறுமனே ஏதோ அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்கிற விஷயம் இல்லை. அதை வீதிக்கு கொண்டு வந்து மக்கள் தொண்டு தான் உண்மையான ஆன்மீகம்ங்கிறத கொண்டு வந்தவர் அவர் தான். அதுல ஒன்னும் சந்தேகம் இல்லை. ஆன்மீகம் இல்லைன்னா ஆன்மீகம்ங்கிறது ஏதோ கோயிலுக்குள்ள இருக்கிற சமாச்சாரம். அவர் சொல்றார், அதாவது கோயில்ல இருக்கிற சிலையில வந்து கடவுளை பார்க்கிறவன் பக்தியின் அடிவாரத்திலே நின்று கொண்டிருக்கிறான். கோயிலுடைய சிலையிலே கடவுளை பார்க்கிறவன் பக்தியின் அடிவாரத்திலே நின்று கொண்டிருக்கிறான். மக்கள் தொண்டுல வந்து கடவுளை பார்க்கிறவன் அந்த பக்தியின் சிகரத்திலே நின்று கொண்டிருக்கிறான். நீ வெறுமனே சிலையை பார்த்துக்கிட்டு இருக்காதேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகவாதியை எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? அது முதல் தடவையா விவேகானந்தர் தான் சொல்றார். அதாவது ஆண்டவனை உச்சரிக்கிற உதடுகளை விட அடுத்தவருக்கு உதவி செய்கிற கரங்கள் மேலானவை. அதுதான் அவருடைய கருத்து.
இந்த உலகத்தில் அன்பை பற்றி பேசாதவங்க யாருமே கிடையாது. அன்பு தான் கடவுள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அன்பு தான் உலக மகாசக்தி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அன்பு இல்லைன்னா அந்த உலகமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காதலர்கள் பார்த்தீங்கன்னா அன்பே ஆருயிரே அப்படின்னு தான் காதல் கடிதங்கள் எழுதுறது வழக்கம். அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு கடிதம் எழுதுனா கூட அன்புள்ள நண்பருக்கு அப்படின்னு அன்பாக தான் ஆரம்பிக்கிறோம். முடிக்கும் பொழுதும் அன்புடன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுறோம். இப்படி அன்புங்கிறது நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி அந்த வார்த்தையும் உபயோகப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டாராம் ஒருத்தர், ஏங்க எல்லாரும் அன்பை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாங்களே இந்த உலகத்தில், அன்புன்னா அது என்ன ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா, ஏன் அந்த அளவுக்கு அன்பை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், ஏன் எல்லாரும் அன்பை பற்றி இவ்வளவு தூரம் பேசுகிறாங்கன்னா, யாருமே வந்து அன்புன்னா என்னன்னு தெரியாது யாருக்கும். நமக்கு எந்த விஷயம் தெரியாதோ அந்த தெரியாத விஷயத்தை பற்றி பேசுறது ரொம்ப இயல்பு, மனிதனுடைய இயல்பு. அன்பு, உண்மையான அன்புன்னா என்னங்கிறது இன்னும் யாருக்கும் தெரியாது. நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அன்பின் பொய் தோற்றங்கள். அதனால தான் அன்பை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க
அன்புங்கிறது அப்போ இப்போ நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது அன்பு கிடையாது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த காதல்னு வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்துகிறோமே அது கிடையாது அப்படின்னு சொல்லி இல்லாத ஒன்றை பற்றி தான் அதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ கவிதையில் வந்து காதல் கவிதைகள்னு எழுதுகிறோம் நிறையா. அதே மாதிரி சினிமாவில் அதை பற்றி பேசுகிறது, அன்பை பற்றி சொல்கிறது, நாடகத்தில் அன்பை பற்றி பேசுகிறது, சொற்பொழிவில் அன்பின் பெருமைங்கிறத பற்றி பேசுகிறது, இதெல்லாம் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த உண்மையான அன்புங்கிறது இன்னும் யாரும் அனுபவிக்காத விஷயமா இருக்குது. அதனால தான் அதை பற்றி அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னாராம். இவர் கேட்டவருக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, என்ன அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், உண்மையிலேயே அதுதான். அன்பை பற்றி எதுவுமே தெரியாத ஒருத்தன் எழுதின கவிதை அன்பை பற்றி எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் எழுதின கவிதையை விட ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாராம். அன்புன்னா என்னன்னே தெரியாதவன் அவன் எழுதுகிற கவிதை நல்லா இருக்கும், அன்பு அன்பை பற்றி புரிஞ்சுக்கிட்டவன் எழுதின கவிதையை விட. ஏன்னு கேட்டால் இந்த அன்புன்னா என்னன்னே தெரியாது இருக்கான்ல, அவன்கிட்ட வெறுமை அதிகமாக இருக்கு, வெற்றுத்தன்மை, அவனுக்கு எதுவுமே கிடையாது, பிளாங்காக இருக்கான். அவனுடைய வெறுமைத்தன்மையை நிரப்புறதுக்காக வார்த்தை ஜாலங்களை உபயோகப்படுத்துறானா. காதல்னா அது இது, அன்புன்னா இது அப்படின்னு சொல்லி அலங்கார வார்த்தைகளை போட்டு நிரப்புறான். அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது கவிதை. அதனால் ஒருத்தன் அழகாக ரொம்ப காதலை பற்றி பிரமாதமாக கவிதை எழுதுனான்னா அவனுக்கு காதலை பற்றி எதுவும் தெரியலன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சவன் அதை பற்றி எழுத நிறைய வார்த்தைகள், அலங்கார வார்த்தைகளை போட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு அந்த பெரியவர் அதுக்கு ஒரு விளக்கம், அது கொஞ்சம் வேடிக்கையாக கூட இருக்கலாம், அப்படி அவர் கொடுத்தாராம். இப்போ நாம் வந்து ஒருத்தரை நேசிக்கிறோம்னு வைங்க, அந்த நேசிக்கப்படுகிறவர் நெருங்கி வந்துட்டார்னா அந்த நேசம் செத்து போடுமா. அதுக்கப்புறம் நேசம்ங்கிறதுக்கு அவசியமே இல்லை. இப்போ காதல்ங்கிறது நிறைவேறி போச்சுன்னா அந்த நிறைவேறுகிற தருணத்தில் காதல் செத்து போடும். அது வந்து அதுக்கப்புறம் காதல்னு ஒன்று இருக்காது. இப்போ நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னா, இப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஆசைப்படுறார், அதுக்கு ஏகப்பட்ட தடைகள் வருது. அந்த தடையெல்லாம் மீறி அவர் அடையணும்னு இவர் துடிக்கிறார். அந்த துடிப்புக்கு தான் இப்போ காதல்னு பேர் வச்சிருக்கிறோம். அதாவது எப்படியாவது தடைகளை மீறி அந்த நினைச்சதை அடையணும்னு நினைக்கிறார் இல்லையா, அந்த துடிப்பு, மன இறுக்கம், போராட்டம், இதுக்கு தான் இப்போ காதல்னு நாம் பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது நிறைவேறிய காதல் வந்து உயிரோடு இருக்காது, அதுக்கப்புறம் அங்கே அன்புக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தெய்வீக காதல்னு சொல்கிறாங்களே அது என்ன அப்படின்னு கேட்டால், நிறைவேறாத காதல் தான் தெய்வீக காதல். இப்போ லைலா மஜ்னு, அமராவதி அம்பிகாபதி, ரோமியோ ஜூலியட், இது மாதிரி இந்த கதைகள்லாம் தெய்வீக காதல்னு சொல்கிறோம். அந்த ஏன்னா அதெல்லாம் வந்து நிறைவேறலை. நிறைவேறியாச்சுன்னா அதுக்கு அப்புறம் தெய்வீகம் தேவைப்படாது. அது வந்து அப்புறம் அதில் ஒன்றுமே இல்லை, அது ஒரு வெற்றுத்தன்மை, ஒன்றுமில்லாத தன்மையும்பாங்க. அதனால் அது சரியாக புரிஞ்சுக்காத ஒரு முட்டாள்தனமான அகங்காரத்தின் வெளிப்பாடுங்கிறார். இப்போ நாம் காதல்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனமான அகங்காரத்தின் வெளிப்பாடு அப்படின்னு ஒரு பெரிய ஞானி சொல்கிறார். இப்படி காதலை பற்றி விமர்சனம் விளக்கம் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இளைஞர்களை கேட்டால் அது வந்து ரொம்ப தெய்வீகமான விஷயம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க.
ஒருத்தர் சொன்னார், அதாவது காதல் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒருத்தர் சொன்ன கருத்து என்னன்னா, இன விருத்திக்காக இயற்கை செய்கிற தூண்டுதல் உணர்வின் தொடக்கம். இந்த உலகத்திலேயே ரொம்ப அமைதியான நேரம் எது அப்படின்னு கேட்டாங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப அமைதியான நேரம் எதுன்னா, எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அன்பு செலுத்துகிற நேரம் இருக்கு பாருங்க. எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அன்பு காட்டுகிற நேரம் தான் உலகத்திலேயே அமைதியான நேரம் அப்படின்னு ஒரு பெரியவர் சொன்னார். அப்படி அன்புங்கிறது எதையும் எதிர்பார்க்காத விஷயம். எது இப்போ அன்பு அளிப்புன்னாவே அந்த அளிக்கிறதே அன்பு விரும்புறதில்லை. அதனால் அது அன்பளிப்புன்னு நாம் சொல்லி எதையாவது ஒரு பொருளை கொடுக்கறது சும்மா அந்த நேரம் அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக கொடுக்குறோம். அளிப்பதையும் விரும்புவதில்லை, அளிக்கப்படுவதும் அதுக்கு பிடிக்காது. அப்படி எதுவுமே இல்லாத ஒரு தன்மை, அது ஒரு பெரிய ஆனந்த நிலைன்னு சொல்லுங்களேன். அதுதான் அன்பு, அதுதான் காதல். அந்த உண்மையான காதல் புரிகிற வரைக்கும் அதை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருப்போம், எழுதிட்டு இருப்போம், கவிதை எழுதுவோம், நாடகம் எழுதுவோம், சினிமா பண்ணுவோம், எல்லாம் அதை பற்றி நிறைய பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா இல்லாத நம்ம அனுபவிக்காத விஷயத்தை பற்றி எழுதுறது தான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சில சிந்தனையாளர்கள் சொல்கிறாங்க. அதனால் அந்த உண்மையான அன்புன்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு அபிப்பிராயம் எல்லாருக்கும் வரணும். அந்த எதையும் எதிர்பாராத ஒரு தன்மை. அன்பு தான் கடவுள்னு சொல்கிறவங்களே பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு வேற கடவுள் வேறேன்னு சொல்கிறவன் புத்தி இல்லாதவன். அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. அன்பு வேற சிவம் வேற கடவுள் வேறன்னு நினைக்கிறோம் புத்தி இல்லாதவன். இதுதான் அதுங்கிறது யாருக்கும் தெரியல. இதுதான் அதுன்னு தெரிஞ்சுட்டுதுன்னா ரெண்டும் ஒன்றாவே ஆகிடும். நீங்கள் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாருன்னு சொல்லி திருமூலர் சொல்லுவார். அது மாதிரி இந்த அன்புங்கிற விஷயம் யாரும் சுலபமாக தொட முடியாத ஒரு விஷயம், அனுபவிக்காத விஷயம். அந்த அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய முக்கியமான விருப்பம், வேண்டுதல்.
சினம் தவிர்த்தல்னு ஒரு பயிற்சி கொடுக்குறோம், அதில் நீ வந்து பேசுன்னாங்க. நான் சொன்னேன், நான் பயிற்சிக்கு வேணா வரேன், என்னை பேச வேண்டாம் சார், நான் வந்து பயிற்சி கற்றுக்கிறேன்னு. இல்லை இல்லை, நீ அதெல்லாம் பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம், நீ உனக்கு என்ன தெரியுமோ சொல்லு, மனுஷன் கோவப்படாமல் இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லிட்டு போ அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு போனேன். போய் அங்கே போய் நான் சொன்னேன், இது மாதிரி எனக்கு தெரிஞ்சது ஒரு கதை மாதிரி சொன்னேன். மீனம்பாக்கம் ஏர்போர்ட், ஜப்பானுக்கு போக வேண்டிய ஒரு பிரயாணி லக்கேஜோடு நிற்கிறார் நிறையா. இதை வாங்கி பிளேனில் ஏற்றக்கூடிய ஒரு தொழிலாளி அவர்கிட்ட ஒரு சண்டை போடுறார், அடிக்க போகிறார், திட்டுறாரு, கண்ணாமண்ணு திட்டுறார். அவர் இதை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி கொடுக்குற பேராசிரியர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கார். இது எப்படி இவன் இந்த ஆள் அவ்வளவு கோபமாக அடிக்க போகிறான், திட்டுறான் அந்த பெரிய மனுஷன், இவர் பதிலுக்கு அவர் திட்டவே இல்லையே. கோபம் அந்த அந்த தொழிலாளி சிரிச்சுக்கிட்டே சரி சார் சரி சார் அப்படின்னுட்டே இருக்கான். இவர் லக்கேஜை வாங்கி பிளேனில் ஏற்றுற தொழிலாளி இப்போ கண்ணா அடிக்க போகிறான், திட்டுறான், முகம் செவந்து போச்சு. பதில் இவர் இவருக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த ஆள் இவ்வளவு கோவப்படுறான், அதை வாங்கி அந்த தொழிலாளி கொஞ்சம் கூட முகத்தில் கோபமே படலையே, சிரித்த முகத்தோடு இருக்கானே, இவன் வந்து நமக்கு பயிற்சி வகுப்பு எடுக்கலாம் போல இருக்க அப்படின்னு இவர் நினச்சிட்டார். ரொம்ப நேரம் அவர் கத்திக்கிட்டு இருந்தார். சரி சார் சரி சார்ன்ட்டு அதை வாங்கிட்டு அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் இவர் இந்த ஆள் அப்புறம் பிளேன் வந்தது, ஏறி அவர் போயிட்டார், ஜப்பானுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த சினம் தவிர்த்தல் பேராசிரியர் ஓடி போய் அந்த தொழிலாளியை பிடிச்சி கொண்டு வந்தார். இந்த பாருப்பா, நான் வந்து காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த ஆள் உன்னை அடிக்க வந்தான், திட்ட வந்தான், இவ்வளவு கோவப்படுறான், உனக்கு பதிலுக்கு நீ கோவமே படலையே, உனக்கு கோவமே வராதா, அது எப்படி நீ சினம் தவிர்க்கிறது எப்படி, உனக்கு கோவமே வரலையா அப்படின்னு கேட்டிருக்கார். அப்போ அந்த தொழிலாளி சொன்னாராம், அப்படி இல்லை சார், மனுஷன்னு பிறந்தா கோவம் படாமல் இருக்க முடியாது, எல்லாருக்கும் கோவம் வரும், அது அவங்கவுங்க வழியில் டீல் பண்ணுவாங்க, நான் அதை என் வழியில் டீல் பண்ணேன், அவ்வளோதான். ஏன் அப்போ அவர் திட்டும் பொழுது உனக்கு கோபம் வந்ததுதானே? வந்தது சார். அப்போ அது எப்படி டீல் பண்ணேன்னு கேட்டிருக்காரு. அப்போ இவன் சொன்னான், நான் ஒன்றும் இல்லை சார், அந்த அந்த பிரயாணி வந்து இப்போ ஜப்பானுக்கு போயிட்டுருக்கார், அவர் லக்கேஜெல்லாம் அமெரிக்கா போய்கிட்டு இருக்கு, இதுக்கு நாம் எதுக்கு சார் அனாவசியமாக அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டேன், அவர் மாற்றி ஏற்றி விட்டா அவன் போய் பார்த்துக்கிறான் எங்கேயாவது, அதுதான் நான் சினம் தவிர்க்கிற வழி அவன் சொன்னாராம்.
இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி.